நீங்க எவ்வளவு மோசமான நபர்கள், ஊழல்வாதிகளின் கைக்கூலிகள்னு பப்ளிக்கு தெரிய வச்சுட்டு நான் வரேன்.
நிறைய பெரிய வாங்க.
நான் கேட்கிறேன், பெரிய கருப்பன் இப்படி கை வைக்க உங்களுக்கு தைரியம் வருமா? கிட்ட போவீங்களா? துணிச்சல் வருமா?
பா.ஜ.க தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச்.ராஜா மீது 3 பிரிவுகளில் சிவகங்கை மாவட்டம் நாச்சியார்புரம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த 4ஆம் தேதி திருப்பரங்குன்றத்தில் ஊரடங்கும் உத்தரவு பிறப்பித்திருந்த சமயத்தில் அங்கு சென்ற ஹெச் ராஜாவை கும்பங்குடி பகுதியில் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். அப்போது காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இந்நிலையில் அவர் மீது பொது வழிப்பாதையை மறித்து பொதுமக்கள் மற்றும் போக்குவரத்திற்கு இடையூறு செய்தல், போலீசாரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், மதவாதத்தினை தூண்டுவது போல் பேசுதல் ஆகிய 3 பிரிவுகளின் கீழ் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
நீங்க எவ்வளவு மோசமான நபர்கள், ஊழல்வாதிகளின் கைக்கூலிகள்னு பப்ளிக்கு தெரிய வச்சுட்டு நான் வரேன்.
நிறைய பெரிய வாங்க.
நான் கேட்கிறேன், பெரிய கருப்பன் இப்படி கை வைக்க உங்களுக்கு தைரியம் வருமா? கிட்ட போவீங்களா? துணிச்சல் வருமா? ராஜான்னா
எதுக்கு மண்ணு கட்டுறீங்க?
இதுல வந்து
ஏதாவது தப்பு பண்ணாங்களா? இங்க ஒன் பார்ட்டி போறாங்க சார். இங்க ஒன் பார்ட்டி போறாங்க சார். சார் இருக்கணும் சார். நீங்க முடியாத ரோட்ல நிக்க கூடாது. ரோட்ல நிக்க கூடாதா? இங்க நின்னா என்ன? சார் நேத்து டயர்ல படுத்துருவேன். என்ன எங்க ஒன் பார்ட்டி இருக்கு? திருப்பத்தூர்ல ஒன் பார்ட்டி. அந்த பாருங்க, வாயில ரத்தம் வருது, புடிச்சு தள்ளி.
எனக்கு என்ன ஆனாலும்
என்ன வேணாலும் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் வெளியே தான் வந்திருக்கோம். சர்ஜரி பண்ணிருக்காரு, அவரை பிடிச்சி இந்த பாடுபடுத்துறீங்க.
இந்துக்களுக்கு எதிராக
ஒழிக ஒழிக காவல்துறை அராஜகம் ஒழிக. ஒழிக ஒழிக காவல்துறை அராஜகம் ஒழிக. ஒழிக ஒழிக காவல்துறை அராஜகம் ஒழிக. வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க. சார் எதுக்கு எழுதிங்க சார்? ஒழிக ஒழிக காவல்துறை அராஜகம் ஒழிக.